நீலமேகம் சேர்வாய். இரண்டாவதாக சின்ன மாங்குளம் அழகு ஆனந்தி கண்ணா திருமலை ஊர்க்குருவி. மூன்றாவது
ஆ போட்டோம்.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக மலையாண்டி கோம்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியான். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 14. வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ பைக் அண்ணா, வீடியோ பைக் அட்வான்ஸ் வந்துருங்க. அண்ணா நீங்க முன்னாடி போங்க. பூரா டூல பூரா போங்க, தயவு செஞ்சு டூல பூரா போங்க. இந்த முன்னாடி யாரு? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக சின்ன மாங்குளம் அழகு ஆனந்தி கண்ணா திருமலை. இரண்டாவதாக அண்ணா ஆறு அடிக்காம போகணே. அண்ணா ஆறு அடிக்காம போங்கயா. போயிட்டா தொலைங்களையா? ஏன் அப்படி பண்ணி தொலைறீங்க? போங்கயா தொலைஞ்சு. இரண்டாவதாக புலிமலை பெட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியார். மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கல்லறை டிப்போ ரவிச்சந்திரன் கேகேப்பட்டி முத்து பிரதர். நான்காவதாக எருமகுடி நீலமேகம் சேர்வை. ஐந்தாவதாக ராஜ்குமார், அதான் ராஜ்குமார் தான் மூணாவது முதலில் கோம்பை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக மதியழகன் இளங்கட்சி சிங்கம்புணரி KP Shivani. ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக கே பட்டி தெய்வம் புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமி துணை கே பட்டி தெய்வம்.
போட்டு போட்டு போட்டு.
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி வீடியோ வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் அட்வான்ஸா வந்து எடுப்பீங்களா? வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. மாடு தேங்குது அண்ணே. இந்த வீடியோ கேமரா விட்டுட்டு மித்த எல்லா வண்டியும் டூ வீலர் கூட தயவு செஞ்சு வாங்க. சும்மா இருக்க போட்டோ ஷூட்ல முன்னாடி வாங்க. தயவு செஞ்சு கேமரா கூட தயவு செஞ்சு முன்னாடி வாங்க. கேமரா நிறைய போடுற கேமரா தோத்து மித்த எல்லாமே முன்னாடி வாங்க. ஏ கார்த்தி முன்னாடி நீ தேங்க தேங்க பின்னாடி போற வீடியோ பூரா தேங்குது. மாடு உள்ள விழுந்துச்சுன்னா மாடு ஒண்ணு மணி நேரம் வந்து சேரு. தயவு செஞ்சு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கோம்பை வெற்றி செல்வன் புகழ், கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியன். புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கோம்பை வெற்றி செல்வன் புகழ் இனியான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக மேல செம்மன் மாறி முத்து கருப்பர்களை லிங்கே புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்ப சாமி துணை. நான்காவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன் கே கே பட்டி முத்து பிரதார். ஐந்தாவதாக சின்ன மாம்பழம் அழகு திருமலை ஆனந்தி கண்ணா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக கோட்டநத்தாம்பட்டி சுப்பையா நினைவாக மதியழகன் இளங்கட்சி சிங்கம்புணரி கே பி சிவானி. ஏழாவதாக எறும்புகுடி நீலமேகம் சேர்வை அண்ணாநகரை சேர்ந்த சரவணன். ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கைவினி ஸ்கூல் கோம்பை வெற்றி செல்வான் புகழ் இனியான். இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலமா, கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா, புலிமலைப்பட்டி மடை கருப்புவா, எங்க பாப்பா திருமலை ஆனந்தி கண்ணாவா, கோட்டநத்தாம்பட்டி இளங்கட்சி மதியழகனா, எறும்புகுடி நீலமேகம் தேர்வையா. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள், 14 வண்டிகளிலே 7 வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் மேல செம்மன் மாறி முத்து கருப்பரனை லிங்கே தகுதனே. புலிமலைப்பட்டி முத்து கருப்பரனை மேல செம்மன் மாறி முத்து கருப்பரனை லிங்கே. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மலை கருப்பு அண்ணே வேதனை ஓட்டி வச்சுக்கோங்க, வேதனை ஓட்டியப்பா. புலிமலைப்பட்டி மலை கருப்ப சாமியை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக நான்காவதாக சின்ன மாங்குளத்தை சேர்ந்த அழகு திருமலை ஆனந்தி கண்ணா ஓடி வருகின்ற சாரதி 18ஆங்குடி மணி. 18ஆங்குடி மணி ஆனந்த் துணை சாரதி ஆனந்த். போராடு தொலைஞ்சு போடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக போடுங்க அண்ணா, நான் போடுங்க, வேணும் கொஞ்சம் அட்வான்ஸ் போய்க்கங்க. நடந்து கொண்டு ஏ தம்பி, ஏ சின்ன பையன் ஏத்திக்கிட்டு ஏனோ தம்பி இப்படி பண்ற, அந்த பந்தயத்தை கிடக்கிற இப்படி பண்றியா தம்பி? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரா மேல செம்மன்மாரி முத்து கருப்பர்களை இங்கே. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்புவா, புலிமலைப்பட்டி கருப்பையா வாழ ஆசிரியரா, கே கே பட்டி தெய்வமா, கோம்பை ராஜகுமாரா, நாட்டாணி சூரிய. சாரதிகள் கவனத்துக்கு வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது. வலது இந்த கோயிந்தனை வேற மாட்டேன். வலது பக்கத்துல வேன் நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரா மேல செம்மன்மாரி முத்து கருப்பர்தனை லிங்க ஓட்டு வரை உள்ளோட்டி இல்லாம வர்றாரு தெய்வனே, உள்ளோட்டி இல்லாம வர்றாரு.
அங்கில ஏத்தனே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட மடை கருப்ப சாமிதனை, மடை கருப்ப சாமிதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே. அண்ணே மறிக்காம கழுத்துல மறிக்க கூடாது. இங்கிட்டு இருந்து தெய்வனே, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன். தம்பி சதீஷ் சொல்லிக்கிட்டானே அவரு. அண்ணே இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போனேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வந்தேன், வாழை பிடிச்சு மறிச்சேன், கழுத்துட்டு மறிச்சேன், உள்ளோட்டி இறங்கி தார குத்துனேன், ரோட்ல நின்றாலும் குத்தி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. இங்க வந்து வெள்ளூர் நாட்டு சங்க நிர்வாகிகள் கூட வண்டியில இருக்காங்க, தயவு செஞ்சு பூரா பாத்துக்கிட்டு இருக்காங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவது அண்ணே இந்த புல்லட் வந்துருங்க, அண்ணா இந்த புல்லட் வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, இங்க வந்துருங்க, புல்லட் வந்துருங்க, தயவு செஞ்சு முன்னாடி வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட மடை கருப்பு சாமி துணை. இரண்டாவதாக மீண்டும் அதே சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட மலையாண்டி கருப்பையா ஆசிரியர் கயல்விழி ஸ்கூல். மூன்றாவதாக மீண்டும் புலிமலைப்பட்டி சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட கண்ணனம்பலம் நினைவாக எஸ் மேல செம்மன்மாரி முத்துகருப்பர் லிங்கேஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சின்ன மாங்குளம் அழகு திருமலை ஆனந்தி கண்ணா. ஐந்தாவதாக கல்லடை விஸ்வா ரவிச்சந்திரன் கே கே பட்டி முத்துபிரசாத். நாங்க பார்த்தது ஆறாவதாக கோட்டநத்தம்பட்டி சுப்பையா நினைவாக இளங்கத்தி மதியழகன், இளங்கத்தி மதியழகன். திருவிருந்தாவில் சதீசா, கூடலூர் அமரனா, 18ஆம் குடி மணியா, கோம்பை ராஜகுமாரா, நாட்டாணி சூர்யாவா, கே கே பட்டி தெய்வமா. ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான வேகத்துல போட்டு வச்சுக்கணும்.
எப்படி வச்சுக்கோங்க.
கடுமையான ஒரு ஆட்டத்திற்கு பிறகு கடைசி சீட் எடுத்து தற்சமயம் ஆறாவதாக புலிமலைப்பட்டி மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட முனிச்சாமி, முனிச்சாமி.
ஆ, அப்படியே போட்டு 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 போட்டு.
நடந்து முடிந்த பெரிய
ஆ, போட்டு.
நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாடு மீண்டும் வேகத்துல ஓட்டி வச்சுக்க சரணே, வேகத்துல ஓட்டி வச்சுக்க. மீண்டும் இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நிறைவாக எஸ்ஆ நேரத்து தம்பி போங்கடா முன்னாடி சொல்லிக்கிட்டே வர போக மாட்டேங்கிறீங்க. புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் மித்ரன் மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பர்தனை இங்கே ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக புலிமலை பற்றி சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல கார் நிக்குது. மூன்றாவதாக புலிமலை சாரதிகள் கவனத்திற்கு இடது பக்கம் டிராக்ல வரணும், இடது பக்கம் டிராக்ல வரணும். மைக் வண்டிக்கு பின்னாடி வாங்க, மைக் வண்டிக்கு பின்னாடி வாங்க.
ஏறுது.
ஒரு டிராக் மாதிரி போனா அறிவிக்க மாட்டோம், டிராக் மாதிரி போனா அறிவிக்க மாட்டோம், டிராக் மாதிரி போனா அறிவிக்க நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டிகள் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாம் சாரதிகள் கவனம் ஓட்ட விட்டு கீழே இறங்கி நிற்கிறேன். நீ அடுத்த செட்ல மாடு ஓட்டிட்டே இரு. கடுமையா அடுத்த செட்ல மைக் செட் சவுண்ட் மாடு ஓட்டுறாரு, சின்ன மாட்டுக்கு மாடு ஓட்டுறாரு.
இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம்.
ஆ
வலது பக்கம் போனா அறிவிக்க மாட்டோம். இடது பக்கம், இடது பக்கம், இடது பக்கம். யாருக்கு திரும்ப சொல்லிடாதீங்க. மாட்டுகளை இழுத்து பிடிச்சி இடது பக்கத்து வாங்க, இடது பக்கத்து வாங்க, தெய்வம் இடது பக்கத்து வாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டியிலே தற்சமயம் மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமிதுரை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா மேல செம்மன்மாரி முத்துக்கருப்பரனை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கயல்விழி ஸ்கூல் கோம்பை வெற்றி செல்வன் ஓட்டி வருகிற போட்டுமே.
ஆ
என்னனே என்னனே என்னம்மா ஆச்சுனே உனக்கு? ஏய் தண்ணியை கொடுங்கப்பா அண்ணனுக்கு. சிறந்த தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்கப்பா. ஏ தண்ணி எடுத்து கொடுங்கப்பா அவருக்கு, பயங்கிட்டாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலை பட்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கயல்விழி ஸ்கூல் கோம்பை வெற்றி செல்வன் புகழினன் ஓட்டி வருகின்ற சாரதி கோம்பை ராஜ்குமார் ஆட்டுக்குளம் சதீஷ். நான்காவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் கே கே பட்டி முத்து பிரதர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக சின்ன மாம்பழம் அழகு திருமலை குருமலை ஆனந்தி கண்ணா ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் மணியானந்த். ஆறாவதாக கோட்டனத்தாம்பட்டி இளங்கச்சி மதியழகன் சுபபாலன் சிங்கம்புணரி KP Shivani. ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் கொடியை நோக்கி தற்சமயம் முதலாவதாக துணை சாரதி இல்லாமல் தற்சமயம் முதலாவதாக சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திட போடுமே அண்ணே, போடுமே போடுமே அண்ணே. நடுமாடு அங்க இருக்குதுனே, நடுமாடு அங்க பேக்கரி தாண்டி பேசுங்க போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற திருப்புறது ட்ராக் இருக்குனே, அந்த பஸ் வருவாருங்க அதை தாண்டி. அண்ணே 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 உங்களுக்கு என்னென்ன வேணும்? 3 பேர் வரீங்களே, என்னென்ன வேணும் அண்ணே? நீங்க வர முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லுங்க. வெள்ளலூர் நாட்டு சங்க விதிமுறைப்படி மாட்டுக்கு யாரும் உதவி பண்ணீங்கன்னா அந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. வெள்ளலூர் நாட்டு சங்கம் கடுமையா அறிவிச்சுட்டாங்க. ஆனா அடுத்த ட்ராக், அடுத்த ட்ராக் நீங்க ஏப்பா குறுக்க வரியா? நடந்து கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 14 வண்டிகளில் 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு, இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா மேலச்சம்மன் மாறி, மூன்றாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரனா புலிமலைப்பட்டி ஆசிரியர் கல்விழி ஸ்கூலா எங்க பாசுமா கடுமையான போராட்டம். நான்காவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன்
போட்டும் போட்டும்.
ஐயா திருப்பேனே அண்ணே சரவணனே கேக்குதா? ஐயா போய் திரும்ப மஞ்சள் இருக்காங்க அதான் அவங்க அந்த மாதிரி எழுதிக்கல. அண்ணே அந்த ட்ராக்ல ஒரு வண்டி ரோட் போடுங்க, அந்த ட்ராக்ல ஒரு வண்டி ரோட் போடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி. வருஷ விட்டுங்க, வருஷ விட்டுங்க. அமரனே அமரனே வருஷ விட்டுங்க. மாட்டுக்கு ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சரி, அவர் உள்ளோட்டிங்க.
கொடி நிற்க வேணாம், திருப்பிடுவோம்.
சரி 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 சரி, பிடிக்கிறேன் பிடிக்கிறேன். அப்படியே பைய போய்கிட்டே இருங்க, பைய போய்கிட்டே இருங்க.
மெதுவா மெதுவா.
மெதுவா போங்க. அண்ணே, இந்த டூ வீலர் கூட தயவு செஞ்சு வந்துருங்க. அண்ணே, ஏனே இப்படி பண்றியா? தயவு செஞ்சு ஏனே அண்ணே, பந்தயத்தை கெடுக்காதீங்கண்ணே, தயவு செஞ்சு வாங்கண்ணே.
போட்டு போட்டு போட்டு.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா. 18ஆம் மணி மணி போட்டு திருவள்ளுவர் சர்வீஸ் போட்டு கடு ஓடியாரால் நில்லு தம்பி, ஓடியாரால் நில்லு தம்பி, ஓடியாரால் நில்லு. ஐயா, அந்த முதல் மாட்டுல ஓடியாரால் நிக்க முடியாதாயா? மூணாவது மாட்டுல ஓடியாரால் நிக்க முடியாதா?
தம்பி உனக்கு பரிசு வேணுமா வேணாமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை. போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கருப்பை ஆசிரியருடைய மாடு முதலாவதாக. மீண்டும் முதலாவதா புலிமலைப்பட்டி கருப்பை ஆசிரியரா புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணையா? ராஜகுமாரா தெய்வமா? ராஜகுமாரா தெய்வமா? போடுப்பா போடுப்பா. தெய்வம் அவங்க மாட்டை வர ஓட்டிக்கிறீங்க, மறைச்சுக்கிறாதீங்க. விடுப்பு கொஞ்சம் தம்பி வேண்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கருப்பை ஆசிரியர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி சேர்ந்த கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா. மூன்று வண்டிகள் தனியா முன்னாடி போய் போகு போகு. 14 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியா வேண்போடா. முதலில் ஒரு எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை கேகேபட்டி தெய்வா. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பை ஆசிரியர் தேனி மாவட்டம் கோமையை சேர்ந்த ஓட்டிக்கல் ஓட்டுநர் சாரதி ராஜ்குமார்.
மெதுவா மெதுவா மச்சான், மெதுவா. ஆ போட்டு போட்டு.
மூன்றாவதாக புலிமலைப்பட்டி சேர்ந்த கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா.
இந்த சைடு
மேலச்சம்பன்மாரி மொத்த கருப்பர் துணை லிங்கேஷ். 3 வண்டிகள் தனியாக.
இல்லை இல்லை, நிற்கிற போட்டு.
14 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
அந்த ஒத்தப்படி அந்த சென்டர் இருக்குல்ல, அந்த இதில் வச்சுக்கிறோம்.
நான்காவது அலங்காநல்லூர் ஒன்றிய முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விசார் ரவிச்சந்திரன்.
அதில் நிப்பாட்டிடுங்க.
ஒன்று அல்ல இரண்டு 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. வேண்டுமா அப்போ வேண்டும் ரொம்ப நீங்க என்ன கொஞ்சம் அனுசரிச்சு ஓட்டுங்க. போய் வலது பக்கம் கொஞ்சம் கண்ணாடியை பார்த்துக்கிறங்க. வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே 13 வண்டிகள்.
நிப்பாட்டிடுங்க.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை.
போட்டு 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 போட்டு.
அனைவரும் பெருமை.
வேண்படுமே. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பை ஆசிரியர் நினைவாக கயல்விழி ஸ்கூல். மூன்றாவது புலிமலைப்பட்டி சேர்ந்த கண்ணன் நம்பலம் நினைவாக யசவந்த் மித்ரா மேலச்சம்மன் மாறு மொத்த கருப்பர்கள் இலங்கிய. அப்போ சார் இந்த மத்த பைக்ல வர சொல்லுங்க. இந்த பைக்ல தம்பி மத்த பைக் வாங்க வந்துருங்க, கோச்சுக்கிற வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வேண்பாடு நான்காவது பரிசு பெறுவதற்கு அலங்காநல்லூர் ஒன்று முன்னாள் பெருந்தலைவர் கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன். கடுமையான போராட்டத்திற்கு ஐந்தாவது வந்திருக்கிற சின்ன மாங்கலம் அழகிய திருமலை ஆனந்தி கண்ணா. ஒன்றல்ல இரண்டுல 14 வடிகளிலே 3 வடிகள் தனியாக. பெரிய பைக் வரட்டா, பெரிய பைக் வரட்டா.
போட்டு போட்டு
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியை சேர்ந்த மடை கருப்பசாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். இரண்டாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டியை சேர்ந்த கருப்பை ஆசிரியர் தேனி மாவட்டம் கோம்பையை சேர்ந்த வெற்றி செல்வன். மூன்றாவது வந்து புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் மித்ரா சிவகங்கை மாவட்டம் மேலச்சம்மன் மாறு மித்த கருப்பரதன் இலங்கியர். 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மடை கருப்பசாமி தன்னை புலிமலைப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வா. இரண்டாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் கயல்விழி ஸ்கோர் தேனி மாவட்டம் கோம்பையா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ்குமார்.
பெண்டு மச்சான், பெண்டுக்கிட்ட நிப்பாட்டிங்களா ஓரமா? ஆ, அந்த பாதையில்
கண்ணனம்பலம் நினைவா எஸ் எஸ் மித்ரா சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன்மாரி மொத்த கருப்பர்தனை லிங்கிய ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. 3 வண்டிகள் தனியாக.
வண்டி வந்துடுது, ஓட்டு ஓட்டு. காலேஜ் போகலாம் பார்த்தேன். அதான் அந்த பெண்டுக்கிட்ட வச்சுக்கோங்க. போட்டு மச்சான், போட்டு.
போட்டுமா?
ம், இந்த இந்த போட்டு போட்டு மச்சான்.
போயிருமா?
ம். போட்டும் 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 போ. ம்.
மூன்றாவது அப்போ ரெண்டாம் முன்னாடி வர பைக்காரு முன்னாடி வாங்க. மூன்றாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியார். 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கேகேப்பட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா, கோம்பை ராஜ்குமாரா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி முட கருப்பசாமி தானே. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, சைட்ல வர பைக்ல வாயா தம்பி. எமாயா டே எமாயா உள்ள போய் தேன் கூடு கட்ட போகுது அப்படி மண்டையில. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி தானே. சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல பஸ் நிக்குது. சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல பஸ் நிக்குது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணாய். இரண்டாவது கொண்டிருக்கிற மாடு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யசவந்த் மந்திரா. சிவகங்கை மாவட்ட மேலச்சத்தன் மாடு முத்து கருப்பசாமி லிங்கி. மூன்றாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பசாமி தேனி மாவட்டம் கோபா திருச்சிக்கு ராஜா ஓர வணிக மண்டார். 14 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. சாரதிகளே குறுகிய வளைவு, உங்களுடைய பாலா. சாரதிகளே குறுகிய பாலா. தம்பி ஓடியார் இல்லையா, ஓடியார் இல்லையா? அந்த மாட்டுக்கு பரிசு வேணுமா வேணாமலா? இல்ல. வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முருகன் கோயில் முனிசாமி கோயிலுடைய கார்த்திகை தூப திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு பதியத்திலே 14 வண்டிகள். 14 வண்டிகள் 3 வண்டிகள். மாடு வெள்ளலூர் ஆட்டுக்கால் வந்துருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி சொன்னார். இரண்டாவது வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சின்ன கண்ணன். அதே அந்த பைக்காரு முன்னாடி வந்துருங்க, அந்த புல்லட் வண்டிய முன்னாடி வந்துருங்க. அந்த மாடு போனாங்க, வண்டியை பார்த்து மாடு பிடிக்க. மூன்றாவது பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியார். 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு கேஜியப்பட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா? பாலா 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 சாரதிகளே குறுகிய பாலா. ரோட்ல தானே அண்ணே, டிரைவர்னே அண்ணே, டிரைவரே நம்ம தான் கூட்டிட்டு போகணும், அவசரப்படாத.
மெதுவா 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 போட்டு.
நீ வேக தடையில இல்ல. அதான் பொம்பளை மேலே ஏட்டியா அந்த பைக்கு மேலே ஏத்து.
சூர்யா முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா, கோம்பை ராஜ்குமாரா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி தன்னை ஓட்டி வந்த சாமி தெய்வம் என் பொறுமை.
போட்டும் போட்டும்.
இரண்டாவது பெறுவதற்கு புலிமலைப்பட்டி கண்ணனப்பழம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா மேலச்செம்பன் மாறி முத்து கருப்பர் நிலைக்கு. மூன்றாவது போடுவா தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க சார், கொஞ்சம் தள்ளி விடுங்க சார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பையா ஆசிரியர் கோம்பையை சேர்ந்த வெற்றி செல்வனோட மாடு மூன்றாவதாக.
மெதுவா மெதுவா போட்டு,
14 வண்டிகள் 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மெதுவா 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 போட்டு
தம்பி இந்த வீடியோ வண்டி ஓட்டாலும் அட்வான்ஸ் வாங்க தம்பி.
போட்டு போட்டு போட்டு
வெளியே முடிய போற நேரம் கொஞ்சம் வந்துருங்க, கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வந்துருங்க. முதல் பரிசு ஏத்தாப்புல பஸ் நிக்குது. இந்த ஏப்பா அந்த பைக் நிக்கிறா. ஐயா பைக்கு சைட்ல நிக்கிறா. ஐயா ஐயா தெய்வம் தெய்வம் பைக் நிக்குதியா? அத்தா யார்த்தா அந்த பைக்கு கூட்டி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை போடுவா. இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் நம்மள நினைவாக யசோத் மித்ரா சிவகங்கை மாவட்டம் மேலச்செம்பன் மாறி முத்த கருப்பர் நிலையே. மூன்றாவது வந்திருக்கிற மாதிரி வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பைய ஆசிரியர் கயல்விழி ஸ்கூல் தேனி மாவட்டம் கோம்பை வெற்றி செல்வம். 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கண்ணன் நம்பலார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பையா ஆசிரியர். தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க, 3 மாதம் சேர்ந்துச்சு. நீ எள்ளு முடிய போற நேரம், எள்ளு முடிய போற நேரம் தம்பி வீடியோ போய் கொஞ்சம். முதல் பரிசு பெறுவதற்கு கேகேபட்டி தெய்வமா, நாட்டாணி சூர்யாவா, கோம்பை ராஜ்குமாரா? 3 வண்டிகள் தனியாக. வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சிறப்பா பல்லா பல்லா வலை பக்கம் பல்லா தம்பி பல்லா பக்கம் பல்லா.
போட்டும் போட்டு போட்டு போட்டும் போட்டு போட்டும்.
ஓ ஓ போச்சா மாடு போச்சுடா. ஏன்டா இது தேவையில்லாத வராதுல? வலை பக்கம் பள்ளம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் வலை பக்கத்துல வைக்கிறியா? சரியான பள்ளமியா? மாடு வீடு ஆளு எல்லாம் பள்ளம் போயிடும். ஏற்கனவே போன வருஷம் இந்த ஊருக்கு வந்துட்டு ஒரு மாடு வந்துட்டு மாடு போச்சு. கவனமா ஓட்டியா? முதல் வந்த மாட்டுல போன வருஷம் நடுமாட்டுல அந்த கால் போச்சுல, அவங்க வீட்டு மாட்டுல. ஆமா, முதல் பரிசு பெறுவதற்கு ஆமா வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த மடை கருப்பசாமி துணை. இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கண்ணன் நம்ம நினைவாக யசோத் மித்ரா. டே எமகா எமகா உன்னை கொல்ல போறேன். மூன்றாவது அமர்ந்திருக்க மாதிரி வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பையா நினைவாக கோம்பை வெற்றி செல்வா. 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தெய்வமா நாட்டாணி சூர்யாவா கோம்பை ராஜ்குமாரா? சாத்தியல் கவனம். வளைவு வந்துருச்சு, வளைவு வந்துருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி சேர்ந்த மடு கருப்பசாமி துணை ஓட்டி வருகிற சாதி கே பட்டி தெய்வம். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக எஸ் எஸ் மித்ரா. சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன் மாறி மொத்த கருப்பருப்பதில் எங்கே ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர். தமிழ் கோம்பை வண்டியில் மாடு சைடுல வரும்போது உள்ளோட்டு இறங்கக்கூடாது. முதல் பரிசை பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணாய். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி சேர்ந்த கருப்பையா ஆசிரியரா புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி உள்ளோட்டு சொல்ற காய் கேட்கலையா கேட்கலையா? மாடு சைடுல வரும்போது யாராவது இறங்கக்கூடாது. பேசுறா பேசுறா ராஜ்குமார் போயிட்டாரா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணாய்.
மெதுவா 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 மெதுவா
மூன்றாவது புலிமலைப்பட்டி கருப்பையா ஆசிரியர் நினைவாக கோம்பை சென்ன. தம்பி யாரு ஓடுறா? தம்பி நின்றா யாரு ஓடுறா?
போட்டு போட்டு போட்டு
சூர்யா
போட்டு போட்டு போட்டு.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் மாவட்ட புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை.
ஏறிங்கண்ணா.
ஓட்டி வருகின்ற சாரதி கேகேபட்டி தெய்வம்.
போட்டு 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 போட்டு
சொன்ன கேட்டிருக்கிறேன். இரண்டாவது வலது பக்கத்தில் பேசுமரா, வலது பக்கம் மேற்கு மரம்.
போட்டு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
கடுமையா இங்க இருக்கு கோடு, இங்க இருக்கு கோடு, இங்க இருக்கு கோடு, இங்க இருக்கு. குருசாமி ரைட்.